நான் தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தின் கரூர் மாவட்ட தலைவர். எனது பெயர் தனபால். தமிழக அரசு ஊரக உள்ளாட்சி தேர்தலை தள்ளி போடுவதன் மூலம் எளிய மக்களின் அதிகாரத்தை பறிக்கின்ற ஒரு செயலாக நாங்கள் பார்க்கிறோம். அந்த ஊராட்சியில் இருக்கக்கூடிய அடிப்படை பிரச்சனைகளை ஊராட்சி மன்ற தலைவரும் வார்டு பிரதிநிதிகளும் சேர்ந்துதான் அந்த மக்களுக்கான சேவையை செய்ய முடியும். ஆனால் இந்த அரசு அதை தள்ளி வார்டு வரையறை என்று சொல்லி தள்ளி போடுவதை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த அரசு உடனடியாக எப்படி சட்டமன்ற தேர்தலையும் பாராளுமன்ற தேர்தலையும் எப்படி அந்த குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னால் தொடங்குகிறதோ அதே போல இந்த ஊரக உள்ளாட்சி தேர்தலை உடனடியாக நடத்தி மக்களுக்கான அதிகாரத்தை அவர்களுக்கு வழங்க இந்த திராவிட மாடல் அரசு முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். முதல்வர் அவர்கள் திராவிட மாடல் அரசு என்று போகும் இடமெல்லாம் சொல்கிறார். திராவிட மாடல் என்று சொன்னால் எல்லோருக்கும் எல்லா அதிகாரமும் போய் சேர வேண்டும் என்பதுதான் நோக்கம் என்று சொல்லுகிற நமது தமிழக முதல்வர் அதற்கான வேலைகளை உள்ளாட்சி தேர்தலை உடனடியாக நடத்திட்டு அந்த எல்லோருக்கும் எல்லாமான அதிகாரத்தை வழங்கிட தமிழக முதல்வர் முன்வர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.